தமிழ்நாடு அரசு வனத்துறை, சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாடு, அரிமா சங்கம் சத்தி நகரம், காமதேனு கலை அறிவியல் கல்லூரி சத்தியமங்கலம் இணைந்து நடத்தும் நெகிழி என்னும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை காப்போம் என்னும் 3 நாள் விழிப்புணர்வு இயக்கமாக முதல் நாளன்று சத்தியமங்கலத்தில் மாபெரும் பேரணி நடந்தது கல்லூரி மாணவர்கள் சார்பாக. நேற்றைய தினமான இரண்டாம் நாளும் இன்றைய தினமான மூன்றாம் நாளும் களப்பணி கொங்கள்ளி கோவில் வனப்பகுதியிலே உள்ள அனைத்து நெகிழி பொருட்களையும் சுத்தப்படுத்தும் விதமாக நேற்று முழுவதும் கடுமையான பணியினை செய்து மிக இந்த கோவில் நிர்வாகத்தினரே பாராட்டும் அளவுக்கு, பொதுமக்களே பாராட்டும் அளவுக்கு மிக அற்புதமான தங்களுடைய பங்களிப்பை களப்பணிக்கு செய்து பிளாஸ்டிக் பொருட்களை சுத்தம் செய்தார்கள். காலைய தினத்திலே இங்குள்ள வனப்பகுதியில் உள்ள குரங்குகளோடு அதுவும் ஒரு உயிரினமாக ஒரு மணி நேரத்தில் அதை தனக்கு நண்பராக ஆக்கிக்கொண்டு அதில் உணவு கொடுக்கவும் விளையாடவும் மிகச் சிறப்பான ஒரு சந்தோஷமாக இந்த சேவை பணியினை அனுபவித்தார்கள். இரவு முழுவதும் யானை கூட்டத்தையும் காட்டெருமைகளையும் அதிகாலையில் கரடிகளையும் கண்டுகளித்த மாணவ கண்மணிகள் 18 பேரும் காலையில் மிக அருமையாக இந்த வனப்பகுதியின் சூழ்நிலையை, இந்த சீதோஷ்ண நிலையை அனுபவித்ததோடு மட்டுமின்றி வனப்பகுதியை சுற்றி இங்குள்ள இயற்கை வளங்களையும் இயற்கை அழகுகளையும் காட்சிகளையும் கண்டு ரசித்தார்கள். தற்போது நம்மையும் ஒரு காணொளியாக எடுங்களேன் என்று கூறி இந்த காணொளிக்கு அருமையான ஒரு அவர்களுடைய அடையாளத்தை போஸ் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே இவை அனைத்துக்கும் நமக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்த தாளவாடி உட்பட்ட கொங்கள்ளி கோவில் நிர்வாகத்தினருக்கும் தமிழ்நாடு அரசு சத்தியமங்கலம் புலிகள் காப்பக அதிகாரிகளுக்கும் மற்றும் இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கும், குறிப்பாக கிராம வனக்குழு உறுப்பினர், கெட்டவாடி கிராம வனக்குழு உறுப்பினர் திருமிகு MR Subbannan அவர்களுக்கும், பையனாபுரம் ஊராட்சி மன்ற தலைவி திருமதி ராணி அம்மையார் அவர்களுக்கும், பைனாபுரம் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் திருமிகு சிவகுமார் ஐயா அவர்களுக்கும் நாம் என்றென்றும் நினைவில் வைத்து நன்றி கடன் பட்டவர்களாக அவர்களை நினைவில் வைப்போம். இங்கு சிறப்பான ஒரு இந்த களப்பணியை சமூக சேவை பணியாக பணியாற்ற, சமூக களப்பணி புரிய, கருத்தரங்கு நடத்த, பொதுக்கூட்டம் நிகழ்த்த என பல்வேறு இயக்கமாக 3 நாட்கள் இயக்கத்திற்கு இந்த 18 மாணவர்களும் அவர்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் வந்து கலந்து கொண்டமை காமதேனு கலை அறிவியல் கல்லூரி நிர்வாகத்திற்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டவராகவும், இது முடிவல்ல ஆரம்பம். இதையே மையமாக வைத்து இனி வருங்காலங்களில் நெகிழி என்னும் பிளாஸ்டிக்கினுடைய தீமைகள் என்ன, அதனுடைய அத்தியாவசிய தேவை ஆக்கி கொண்டோம், அதை தவிர்ப்பது எப்படி, அல்லது அதை குறைப்பது எப்படி, அல்லது மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவது எப்படி, இறுதியாக பயன்படுத்திய கழிவுகளை மறுசுழற்சி முறையில் பயன்பாட்டுக்கு உட்படுத்துவது எப்படி என்று அதை கல்லூரி மாணவர்களிடையும் பொதுமக்களிடையேயும் தன்னார்வலர்களிடையேயும் அறிவியல் பெருமக்களிடையேயும் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து அவர்களையும் ஒரு இதற்கான மாற்றுப்பொருள் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஒரு நினைவை ஊட்டுவோமாக. மேலும் இந்த பிளாஸ்டிக்கினுடைய தீமைகள் என்ன, இதை குப்பைகளாக வீசி எறியும் போது அதனால் வனவளம் பாதிக்கிறது, நிலவளம் பாதிக்கிறது, இயற்கை வளங்கள் பாதிக்கின்றன, மனித உடல் நலம் பாதிக்கிறது, விலங்குகள் பாதிக்கின்றன, காற்று மாசுபாடு அடைகிறது. இது போன்ற எண்ணற்ற தீங்குகளை நம்ம இந்த உலகிற்கு கொடுத்து வருகிறது. எனவே இந்த நெகிழி பொருட்களை, பிளாஸ்டிக்கினை எவ்வாறு நாம் கையாளுவது, அதற்கு மாற்று வழி என்ன என்று இனி வருங்காலங்களில் அடிக்கடி மாதந்தோறும் வருடந்தோறும் இதற்கு ஜாதி மத மொழி இனம் என்பதெல்லாம் வித்தியாசம் அல்லங்க. இந்த இயற்கை வளங்களை நாம் அனுபவித்த இந்த ஒரு சந்தோஷமான சொகுசு வாழ்க்கையை, இந்த இயற்கை வளங்களை நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் நாம் விட்டு கொடுக்க வேண்டிய, விட்டு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். எனவே இந்த பிளாஸ்டிக் பொருளுடைய தீமைகள் என்ன என்பதை உணர்ந்து இனிமேலாவது மற்றவர் மீது அவர்களால் சுற்றுச்சூழல் கெட்டுவிட்டது, இவர்களால் சுற்றுச்சூழல் கெட்டுவிட்டது என்று சொல்வதை விட நம்மால் என்ன செய்ய முடியும் என்று நாம் நம்மால் முடிந்த அளவு இந்த பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்பது எப்படி, அல்லது குறைப்பது எப்படி, அல்லது மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவது எப்படி, அல்லது சேகரித்த அனைத்து பிளாஸ்டிக் கழிவுகளையும் மறுசுழற்சிக்கு உட்படுத்துவது எப்படி என்று அனைவரும் இதற்கு ஒரு மாற்று வழி கண்டுபிடிக்கும் வரை இதை செயல்படுத்துவோம், செயல்படுத்த கூறுவோம். இதை பொதுமக்கள் கூடுமிடங்களிலேயும் அனைத்து கல்வி நிலையங்களிலும் அனைத்து கல்லூரிகளுக்கும் இது சம்மந்தமாக நாம் அவ்வப்போது கருத்தரங்கு நடத்துவோம், விவாதக்களம் அமைப்போம், கட்டுரைகள் நடத்துவோம், ஓவியங்கள் நடத்துவோம். பிளாஸ்டிக் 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 என்னும் நெகிழி பொருட்கள், நெகிழி பொருட்கள், இதனுடைய தீங்குகள் என்ன, தீங்குகள் என்ன, தீங்குகள் என்ன என்பதை அடிக்கடி உணர வைத்து, அடிக்கடி உணர வைத்து, அடிக்கடி உணர வைத்து இந்த உலகத்தை நாம் அனுபவித்த இந்த இயற்கை வளத்தை நம்முடைய சந்ததியினருக்கு, நம்முடைய தலைமுறையினருக்கு, நம்முடைய வாரிசுகளுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் விட்டு செல்ல வேண்டும். அதற்காக என்ன செய்வது, என்ன செய்வது என்று வினாக்களை தொடுத்து சிந்தனை செய்ய தூண்டுவோம் இந்த மக்களை. அதற்கான மாற்று வழி கண்டுபிடிப்போம், மாற்று வழி கண்டுபிடிப்போம். உலக நன்மையை நினைப்போம். சுயநலம் என்பது ஒதுக்கி வைத்துவிட்டு உலகத்தின் நன்மையை நினைப்போம். தான் என்ற சுயநலத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய குழந்தைகள் நலனை நாம் நினைத்து இயற்கை வளங்களை குன்றாமல் நாம் அனுபவித்த இந்த இயற்கை வளங்களை நம்முடைய குழந்தைகளுக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் நாம் விட்டு செல்ல வேண்டும். அதற்கு என்ன வழி என்று இது போன்ற அரசு துறையினரையும் சேர்த்து கொள்வோம். இந்தியாவுக்கே ஒரு முன் உதாரணமாக இருப்போம். நாம் இது முடிவல்ல, ஆரம்பம். இதுவே ஒரு புள்ளியாக வைத்துக்கொண்டு அடிக்கடி ஆங்காங்கே பொதுக்கூட்டங்கள் நடத்தி, பேரணிகள் நடத்தி, கருத்தரங்குகள் நடத்தி, நோட்டீஸ் பிரச்சாரம் நடத்தி, வாகன ஒலிபெருக்கி பிரச்சாரம் நடத்தி, பல்வேறு தளங்களின் வாயிலாக பிளாஸ்டிக் பொருட்களினுடைய தீமைகளை எடுத்துரைப்போம். இதனால் சுற்றுச்சூழலுக்கு என்ன பாதிப்பு, மனித உடல் நலத்துக்கு என்ன பாதிப்பு என்பதை எடுத்துரைப்போம். நாமும் நினைவில் கொள்வோம். அவர்களுக்கு முன்மாதிரியாக நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாடு, அரிமா சங்கம் சத்தியமங்கலம், காமதேனு கலை அறிவியல் கல்லூரி சத்தியமங்கலம் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் ஈரோடு மாவட்டம் இணைந்து இதற்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவினை எடுப்போம். இந்த 3 நாள் இயக்கத்தின் பலனாக நாம் என்ன என்ன விஷயங்களை சேகரித்தோம், இதனால் நமக்கு என்னென்ன அனுபவங்கள் கிடைத்தன, இந்த உலக நன்மைக்காக, சமூக நன்மைக்காக இப்போது கொங்கள்ளி கோவில் வளாகத்திலே இருந்து கொண்டு நாம் இவ்வாறு காணொளி எடுத்துக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற நாம் இந்த 3 நாள் இயக்கத்தில் நம்மால் என்ன இந்த நெகிழி பொருட்களை குறைப்பதற்கும் தவிர்ப்பதற்கும் எந்தெந்த மாதிரியான தீர்வுகளை எட்டலாம் என்று நாம் அனைவரும் அதில் கருத்து சேகரித்துள்ளோம். இவை அனைத்தையும் இந்த கொங்கள்ளி கோவில் நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடு, வனத்துறையினரின் ஒத்துழைப்போடு, அரிமா சங்கத்தின் ஒத்துழைப்போடு, காமதேனு கலை அறிவியல் கல்லூரியின் ஒத்துழைப்போடு, பையனாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் தாளவாடி ஊராட்சி மன்ற தலைவர், பையனாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், மக்கள் பிரதிநிதிகள், கிராம வனக்குழுவினர் மற்றும் இங்குள்ள பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு சரியானதொரு கருத்தினை ஒரு அறிக்கையாக தயாரித்து நாம் இந்த அரசாங்கத்திற்கு அனுப்பி வைப்போம். நாமும் அதனுடைய நல்ல ஒரு வழிகாட்டியாக நல்ல செயல்களை பின்பற்றி அவர்களுக்கும் நாம் நல்லவித கருத்துக்களை எடுத்து சொல்வோம் என்று கூறி இங்கு வந்து களப்பணியாற்றிக்கொண்டிருக்கிற இந்த காமதேனு கலை அறிவியல் கல்லூரி சத்தியமங்கலத்தின் மாணவ கண்மணிகள் தன்னார்வத்தோடு விருப்பத்தோடு இங்கு வந்து மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற, சந்தோஷமாக பணியாற்றி கொண்டிருக்கிற இந்த மாணவர்களுக்கு நாம் நம்மால் நன்றியை கூறி, நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நன்றியை கூறி, இதுபோன்ற வருங்கால தலைமுறைக்கு நாம் இந்த இயற்கை வளத்தினை, இந்த உலகத்தினை இயற்கை வளம் குன்றாமல் விட்டு செல்ல உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.